குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இதில் கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. ஆ ம் அந்த காலத்துல அப்போ எங்க அப்பா இந்த தெரு குழாய் தான் குளிச்சார். இப்ப நானும் அதே கதி தான், இந்த தெரு குழாயில் தான் குளிக்கிறேன். என்ன பண்றது, நம்ம காலம் இப்படி போய்க்குது. அந்த காலத்துல எங்க தாத்தா கூவ நதியிலே குளிச்சாராம். தண்ணி அவ்வளவு சுத்தமா இருந்துதான். இப்போ கூவ நதியெல்லாம் குளிக்க முடியாது, அவ்வளவுதான். ஒரே நாத்தம், கொஞ்சம் நஞ்ச நாத்தம் இல்லை, கப்பு அடிக்குது. நம்ம ஒன்றிய அரசு மாதிரி நாரி கெடுக்குது. என்ன பண்றது? சரி, நம்ம காலம் இப்படி போயிருக்குது. சே நம்ம குளிக்கும் போது தான் இந்த காக்கா பேல வரும். காலம் எங்கேயோ போய்க்குது. ம் இப்படி திரும்பினா டூ பாயிண்ட் ஜீரோன்றான், இப்படி திரும்பி போயிட்டா த்ரீ த்ரீ பாயிண்ட் ஜீரோன்றான். எஸ்எல்ஆர்ஐ எஸ்ஐ எஸ்ஆர்ஐ ஆகிட்டான். அதுவும் கூட சிஏஏ புகுத்துறான். அப்புறம் என்ன கேட்டால் இருபத்தி ஒன்பது நாள் ஆகிட்டான். இருபத்தி ஒன்பது நாள் ஆகிட்டான். தொழிற்சாலையை திறந்த வெளி சிறைச்சாலை ஆக்கிட்டான். செத்துவன் உயிரோடு வரான், உயிராகிறவன் செத்து போறான். எழுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு காலி பண்ணிட்டான். நாடு இப்படி போய்ங்குது. எங்க போய் முடியுமோ யாருக்கு தான் தெரியுமோ தெரியல. என்ன பண்றது?
ஓ நம்ம ஊரே செமஜோரே சுத்தி பாரு சுத்தம் பாரு. ஓ நம்ம ஊரே குப்பமேடு பொறுக்குப்பேட்டை போய் பாரு. ஓஹோ அண்ணே
தம்பி வா தம்பி, பாட்டு ரொம்ப ஜோராக்குதா, புதுசாக்குதா?
ஆ ஆமாண்ணே. ஆமா, இந்த பாட்டு பாடினாதான் குப்பையே வெளியே வருது.
ஆ ஓ, குப்பையில அப்பதான் வெளியே வருது.
ஆமா ஆமா, இந்த பாட்டு பாடலாம் குப்பை வீட்டுக்குள்ளேயே இருக்கு.
ஆ ஆ வீட்டுக்குள்ளே இருக்குது. ஆ
ஆமா, இது வந்து சென்னையின் சுப்ரபாரதம்.
ஆஹா, right, very good very good. ஆ சரி தம்பி, என்ன இன்னைக்கு இவ்வளோ காலையில வந்துட்டேன்?
ஆ சரிண்ணே, வெளியே போனனே அதனாலதான் சீக்கிரம் குளிய.
ஆ
நானும் குளிச்சுட்டு போனேன்ல.
குளிக்கலாம் தம்பி, குளிக்க வேண்டியதுதான், குளிக்க வேண்டியதுதான், குளிச்சிடலாம்.
ஆ ஆஹா சரி. ஆ சரி, என்ன மேனி எவ்வளவு பளபளப்புன்னு இருக்கு.
ஆஹ் நம்ம ஒண்ணும் அதெல்லாம் ஒன்னும் இல்லை தம்பி, இந்த சோப்பு தான் காரணம்.
ஆ, சோப்பு தான், பொண்ணு சோப்பு தானே?
ஆமா, ஆஹ் பொண்ணோட சோப்பு அதெல்லாம் நான் போறது இல்லை.
ஆ ஆ
பாத்திரம் விளக்குற சோப்பு, ஆஹ் அது பாத்திரம் எப்படி பளபளன்னு ஆயிடுது, அந்த பாத்திரம் விளக்குற சோப்பு போட்டு குளிச்சா பளபளன்னு ஆயிடுவேன்.
ஓஹோ, ஆ ஒரே தமாஷ் தானே நீ.
ஆமா,
ஆ சரி, இன்னும் ஊர்ல பரபரப்பா பேசினுக்கிறாங்க.
இது தெரியாதா உனக்கா?
ஆ, என்ன விஷயம்?
அடப்பாவி, பட்டா கேட்க பட்டா கேட்டு இயக்கம் நடத்துறோம்.
ஆ, இயக்கம், மனு கொடுக்குற போராட்டம், பட்டாக்கு.
மனு கொடுக்குற போராட்டம். ஆமா ஆமா, பட்டாவுக்கு.
போனே, நானும் பட்டாக்கு கேட்டு கேட்டு நடையா நடக்கிறேன் தாசில்தார் ஆபீஸுக்கு.
ஆ ஆ சரி சரி.
எங்க அப்பா நடந்தான், போய் சேர்ந்துட்டான். இப்ப நான் நடக்கிறேன், ஒன்னும் நடக்க வேலைக்கே ஆகல.
ஆ ஆ ஆ
என்ன என்னன்னு கேட்டேன்னா ஆன்லைன்ல ஏத்தணுன்றான்.
ஆமா, அப்ப பட்டா கொடுத்தாங்க பாரு, அதெல்லாம் இப்ப செல்லாதான்.
ஆ ஆ ஆன்லைன்ல.
அதெல்லாம் ஆன்லைன்ல ஏத்திருக்கணுமா? ஆமா, ஆன்லைன்ல ஏத்திருக்கணுமா.
ஆ ம் ஆ ஆ இது இல்லாம இன்னொன்னு சொல்றானே, நீர்நிலைன்றான், கிராம நத்தன்றான், நத்தம் புறம்போக்குன்றான், அரசு புறம்போக்குன்றான், குட்டை புறம்போக்குன்றான், குளம் புறம்போக்குன்றான்.
அதனால பட்டா போகணும் அப்படின்னு கேக்குறோம் ஜனங்களை இட்டு போய். ஆமா ஆ ஆமா, நத்தம் புறம்போக்கு அர ஆமா ஆமா ஆமா, நீர் பிடிப்பு இடம்னுவா இடம்ன்றா,
ஆமா, நீர் பிடிப்பு வேண்டான்றான். ஆமா, கோவில் புறம்போக்குன்றான்.
அனாதீன புறம்போக்குன்னுவா, அனா அனாதீன புறம்போக்கு, இப்படி நிறைய புறம்போக்கு பிரிச்சு வச்சுங்கிறான்.
ஆ, அது வேற சொல்றானே, அது என்ன அதானிடம் புறம்போக்குன்றான். ஆமா ஆமா ஆமா, ஊரே புறம்போக்குல தான் இருக்கு.
உன்ன கூட நம்மள புறம்போக்குலே வச்சிருக்கலாம். ஆமா, ஊரே புறம்போக்கு.
ஆஹா ஆ ஆ
இது பரவாயில்ல, ஒன்னே வேணாம். இப்ப அம்பத்தூர் தாசில்தார் ஆபீஸ் எங்க இருக்குது?
அங்கேயே தான் இருக்குது.
அங்கதான் இருக்குது.
ஆ ஆ
அது எந்த இடம் தெரியுமா? நீர் பிடிப்பு இடம்.
நீர் பிடிப்பு இடம்.
ஆமா, நீர் பிடிப்பு இடம்.
ஓய், ஆ ஆ
தாசில்தார் ஆபீஸ் அங்க இருக்குது. அவளையே போற டிஐ சைக்கிள்னு பெரிய கம்பெனி அம்பத்தூர் ஏரியில பாதிக்குது.
ஆ டிஐ சைக்கிள்.
ஆமா, ஏரிக்குள்ள தாங்குது, பாதிக்குது.
ஓஹோ, ஓ,
இந்த பக்கம் இப்படி வந்து பார்த்தோன்னு வச்சுக்கோ, புதூர் போலீஸ் ஸ்டேஷன் போய் பாரு, ஏரி கரம்பால் தாங்குது.
ஆ ஆ அதுவும் ஆ
ஐயா, அவளையா போற? நம்ம சென்னையில வள்ளுவர் கோட்டம் இருக்குதே, அது எங்க இருக்குது?
ஆ எங்க இருக்குது?
ஏரியில தாங்குது, ஏரியில தாங்குது, இப்படி இருக்குது.
ஏரியில தான். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இடி உத்தரவு போடுறாங்க.
ஆனா நம்ம போய் கட்டணும்னு வச்சுக்கோ, இது நீர் பிடிப்பு இடம், அதனால இங்க இருக்கக்கூடாது, அதெல்லாம் இடி அப்படின்னு உத்தரவு போடுறாரு. ஆனா உத்தரவு போடுறது எங்க உட்காந்து உத்தரவு போடுறாரு?
எங்க?
அவரு அந்த நீர் நிலையில தான் உட்காந்து உத்தரவு போடுறாரு.
அந்த சிவப்பு பில்டிங்கு.
சோப்பு பில்டிங், எல்லா சோப்பு பில்டிங்கும் நீர் நிலையில தான் இருக்குது.
ஆ நீர்நிலையத்திலிருந்து நீர்நிலையத்தை இடிக்க சொல்றாரு.
ஆமா, நீ இதுதான் வேடிக்கை ஆகுது.
தமாசா.
எவ்வளவு தமாஷா இல்ல இந்த சிரிக்கலாமா, என்ன பண்றது, இது மாதிரி இருக்குது.
ஆ ஆமாண்ணே. சரி, எவ்வளவு பேசுறீங்களே, நீங்க தான் ஆதரவா இல்ல?
ஆமா ஆமா,
நீங்க நேரா தனியா போய் கேட்டு வாங்க வேண்டியது தானே எல்லாருக்கும்.
என்ன தம்பி தமாஷா பேசுற?
ஆ ஆ
இதெல்லாம் நடக்கிற கதையா? நடக்கிற கதையா? இது அஞ்சு வருஷத்துல முடியறதுல தம்பி, இது ஐம்பது வருஷ காலமா போராட்டம் நடத்திங்கிறான்.
ஆ ஆ
அந்த மாதிரி ஒரு கா ஒரு ஆள் போய் கை தட்டினா ஓசை வராது, பல கை சேர்ந்து கை தட்டினா தான் ஓசை வரும்.
ஆஹா ஓஹோ, ஆ ஓ, வாங்க, ஆஹா ஆ ஆ ஆ கூப்பிடுறீங்க.
ஆமா, அதனால தான் ஜனங்களை கூப்பிடுறோம், வாங்க பட்டா கேட்டு வாங்கலாம், நம்ம இருக்கிற இடத்துக்கு, நம்ம நிலம், நம்ம வீடு, பட்டா வாங்கலாம் வாங்கன்னு கூப்பிடுறோம். ஆமா, ஜனங்களை தட்டி கேட்க போறோம்.
ஆஹா ஆ கேக்குறீங்க.
ஆமா, முதலமைச்சரை சந்திக்க போறோம்.
ஆ ஆ இது ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க போல இல்ல.
ஆமா, என்ன தம்பி இப்படி பேசுறீங்க?
ஆ ஆ
நீ ஏதோ விஷயம் தெரிஞ்ச ஆளா இருப்பேன்னு பார்த்தா எதிர்ப்பு எது எப்படி எதிர்ப்பாவும்?
ஆ ஆ
எல்லாருமே இப்படித்தான் புரிஞ்சுக்கிறாங்க, தப்பா புரிஞ்சுக்கிறாங்க.
ஆ
நாங்க அரசுக்கு எதிராக எதுவுமே நடக்கல.
ஆஹா ஆ ஆஹா
உண்மையா சொல்றோம், அரசுக்கு எதிராக நாங்க நடக்கல. அரசு செய்யற விஷயமெல்லாம் பாராட்டுறோம், நிறைய விஷயம் பாராட்டுறோம்.
பாராட்டுறீங்க. என்ன பாராட்டுனீங்க?
ஆனா விடியல் பயணம் பெண்களுக்கு எவ்வளவு நல்ல விஷயம், பாராட்டுறோம்.
ஆ ஆ நல்ல விஷயம். ஆமா.
காலை உணவு திட்டம், அதை நாங்க பாராட்டணும் பாராட்டணும்.
ம் ஆ ஆ
ஆஹ் பெண்களுக்கு மா மாச உதவித்தொகை, மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய், அது நாங்க பாராட்டணும் பாராட்டணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பாராட்டுனீங்க.
அதை ஏன்பா இவ்வளவு தூரம் போற?
ஆ ஆ ஆ
போன வாரம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்துறாங்க.
ஆ
எப்பவுமே வழக்கமா மலை மேல உச்சி உச்சி பிள்ளையார் கோயில்ல தீபம் ஏத்துறது ஏத்தின்னுக்கிறாங்க.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ
அங்க ஒருத்தர் என்ன பண்ணா, அங்க தீபம் ஏத்தக்கூடாது, இந்த சர்வே கல்லுக்கு இது பாரு எல்லை கல்லு, அந்த கல்லு மேல தீபம் ஏத்துறன்னு ஒருத்தன் சொன்னான்.
அட முட்டாள் பசங்களா.
ஆஹ் அவன் முட்டாளா?
ஆ ஆ
இப்படி கலவரத்தை உருவாக்குறான், தமிழ்நாட்டை கலவரமாக்கணும் அப்படின்னு பாக்குறான்.
ஆ ஆ ஆஹா ஆ
இது இங்க நடக்கல நடக்கல. அங்க போ உடனே நம்ம தமிழக அரசு என்ன பண்ணுச்சு, காவல்துறையோட காவல்துறை போய் அதை தடுத்து நிறுத்திடுச்சு.
ஆ ஆ ஆ ஓ, நல்ல விஷயம்.
நல்ல விஷயம், நல்லா பாராட்டணும்.
ஆ ஆ ஆ
இப்ப கூட பாராட்டுறேன், நம்ம முதலமைச்சருக்கு ஒரு வணக்கம் சொல்றேன்.
ஆ நல்ல விஷயம்தான்.
ஆமா, இது மாதிரி விஷயங்களை நாங்க பாராட்டுறோம்.
ஆஹா ஆஹா
அரசு செய்ய வேண்டிய விஷயம் இது, அதை நாங்க ஞாபகப்படுத்துறோம்.
ஓ, ஞாபகப்படுத்துறீங்க.
நாங்க எதிர்பார்ப்பு நடக்கல, ஆமா செய்யுங்க அப்படின்னு ஞாபகப்படுத்துறோம்.
ஓ, நாலரை வருஷம் செய்யல, இப்ப செய்யுங்க செய்யுங்க, ஞாபகப்படுத்துறோம் மக்களுக்காக.
மக்களுக்காக நீங்க செய்யணும்.
ஆமாண்ணே, ஞாபகப்படுத்துறோம்.
ஆமா, இதை நாங்க ஞாபகப்படுத்துறோம். ஆனா சில பேர் எதிரா செய்யறான், எதிரா பண்றான், இந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க.
ஆ ஆ நான் நினைக்கலன்னு நீ எனக்கு தெளிவுபடுத்திட்ட.
ஆஹ் நினைக்கக்கூடாது. ஆஹ் தெளிவுபடுத்திட்டேன்.
நான் நினைக்கல அதே போல.
அதனால நாங்க தெளிவா தான் இருக்கிறோம், எல்லாருக்கும் தெளிவுபடுத்துறோம்.
ஆஹா ம்
இதனால நாங்க வந்து கலகம் பண்ணல, நாங்க இப்ப இது பண்ணல.
சரி. ஆஹா ஆஹா ஆ ஆமா.
மக்கள் பிரச்சனை இது, நீங்க செய்ய வேண்டியது, அரசாங்கம் செய்ய வேண்டியது, இதை செய்யுங்க. அப்படி.
என்னன்னு அரசு ஒரு அஞ்சு நிமிஷம் செஞ்சிடலண்ணே.
ஆட என்னப்பா சின்ன ஒரு ஏ போர் சீட்டுப்பா, ஒரு சீட்டுல ஒரு கையெழுத்து போட்டு அதை ஆன்லைன்ல அப்படி ஏத்திட்டு ஏத்தி விட்டு தீர்ந்து போச்சு.
ஆ ஒரு கையெழுத்து போட்டு எல்லாருக்கும் ஏத்தி விட்டா பிரச்சனை தீர்ந்தது, ஓட்டம் வரல.
என்ன அது அவங்களுக்காக தான் செய்யறோம், இந்த கணக்கை வச்சுதான் செய்யறோம்.
ஆ ஆமா.
ஆமா செய்யறோம், செய்யலாம். ஆனா இவ்வளவு செஞ்சுக்கிறாரு, இது செய்வாரு அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ஆ செய்வாரு. ஓஹோ, சரிண்ணே.
ஆமா.
என்னைக்கு போறீங்க?
என்ன தம்பி ஊரா மனு குத்துக்கிறோம், நோட்டீஸ் குத்துக்கிறோம்.
எங்க வீட்லயே குத்தாங்க, எங்க வீட்டுக்காரம்மா காட்டுச்சிய.
வரப்போற பதினாறாம் தேதி டிசம்பர் பதினாறு, டிசம்பர் பதினாறாம் எங்கேயும் நினைச்சுக்காத, இந்த அடுத்த ரெண்டு நாள் பொறுத்து டிசம்பர் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை கிளம்பிடணும்.
ஓ ஆ ஆஹா ஓஹோ ஆ ஆ
நம்ம ஒருத்தரா போகக்கூடாது, ஜனங்களோட அவங்க கையில மனு கொடுத்து இவ்வளவு ஜனம் பட்டாளம் இருக்கிறோம் பாருங்க அப்படின்னு லட்சக்கணக்கான பேரை காட்ட போறோம்.
ஆஹா ஆ ஆஹா ஆ ஆமா. எங்க ஏரியால கூட மூணு வேனு போதான் வர சொன்னாங்கண்ணே.
சொல்லிக்கிறாங்களா?
ஆமா, நானும் கிளம்பிடுறேன், லீவு போட்டு ஒரு நாள் எது எதுக்கோ லீவு போடுறோம்.
ஆ ரைட்டு, ரொம்ப சந்தோஷம், வாங்க. ஆமா, எது எதுக்கும் லீவ் போடுறோம்.
ஆ லீவு போடுற மஞ்சள் நீராட்டு விழா அதுக்கெல்லாம் போடுறோம்.
ஆமா ஆமா, லீவ் போட்டு கட்டாயமா நீ வர தம்பி, வரோம்.
இதுக்கு லீவு போட்டு நம்ம வரலண்ணே. ஆமா, வரேன் தரேன், வரோம்.
நாம வந்து போராடுறோம் போராடுறோம்.
ஆமா உண்மை. ஆமா ஆமாண்ணே, வாழ்க்கை இல்லை.
போராட்டம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை, வாழ்க்கை இல்லை. எங்கள் நிலம் எங்கள் உரிமை, பட்டா கொடுப்பது அரசின் கடமை, அரசின் கடமை.
எங்கள் நிலம் எங்கள் உரிமை, பட்டா கொடுப்பது அரசின் கடமை. டிசம்பர் பதினாறு வந்துருங்க.
வந்துருங்க, வாங்க, வாருங்கள் வாருங்கள்.